திருக்குறள் அதிகாரம் 39 இறைமாட்சி. குறள்: படைகுடி கூழமைச்சு நட்பரண் ஆறும் உடையான் அரசரு ளேறு. குறள் விளக்கம்: வீரம் மிக்க படை, நாட்டுப்பற்று மிக்க மக்கள், எடுக்கக் குறையாத செல்வம், நாட்டின் நலமறிந்து செயல்படும் அமைச்சர், துன்பத்தில் உதவும் அண்டை மாநில நட்பு, அழிக்க முடியாத காவல் ஆறும் உடையதே அரசுகளில் சிங்கம் போன்றது. குறள்: படைகுடி கூழமைச்சு நட்பரண் ஆறும் உடையான் அரசரு ளேறு. குறள்: அஞ்சாமை ஈகை அறிவூக்கம் இந்நான்கும் எஞ்சாமை வேந்தற் கியல்பு. குறள் விளக்கம்: அநீதிக்கும் பகைவர்க்கும் பயப்படாதிருப்பது, வேண்டுவோர்க்கு வேண்டிய கொடுப்பது, வரும்முன் காக்கும் அறிவு, ஆபத்து வந்தபின் தளராத ஊக்கம் இந்நான்கிலும் குறையாமல் இருப்பது ஆளுவோரின் இயல்பாக இருக்க வேண்டும். குறள்: அஞ்சாமை ஈகை அறிவூக்கம் இந்நான்கும் எஞ்சாமை வேந்தற் கியல்பு. குறள்: தூங்காமை கல்வி துணிவுடைமை அம்மூன்றும் நீங்கா நிலனாள் பவர்க்கு. குறள் விளக்கம்: செயலாற்றுவதில் சோர்வு இல்லாமை, அனைத்தையும் அறியும் கல்வி, தீயவை எதிர்த்தாலும் நல்லன செய்வதற்கு ஏற்ற துணிவு இம்மூன்றும் நாட்டை ஆள்வோரை விட்டு விலகக்கூடாது. குறள்: தூங்காமை கல்வி துணிவுடைமை அம்மூன்றும் நீங்கா நிலனாள் பவர்க்கு. குறள்: அறனிழுக்கா தல்லவை நீக்கி மறனிழுக்கா மான முடைய தரசு. குறள் விளக்கம்: தனக்குச் சொல்லப்பட்ட அறத்திலிருந்து விலகாமல், அறமற்ற கொடுமைகள் தன் நாட்டில் நடைபெறாமல் விலக்கி, வீரத்தில் தவறாமல் நின்று மானத்தைப் பெரிதாக மதிப்பதே அரசு. குறள்: அறனிழுக்கா தல்லவை நீக்கி மறனிழுக்கா மான முடைய தரசு. குறள்: இயற்றலும் ஈட்டலுங் காத்தலுங் காத்த வகுத்தலும் வல்ல தரசு. குறள் விளக்கம்: பொருள் வரும் வழிகளை உருவாக்குவது, வந்த பொருள்களைத் தொகுப்பது, தொகுத்தவற்றைப் பிறர் கவராமல் காப்பது, காத்தவற்றை அறம், பொருள், இன்பம் நோக்கிச் செலவிடுவது என்னும் இவற்றில் திறமை மிக்கதே அரசு. குறள்: இயற்றலும் ஈட்டலுங் காத்தலுங் காத்த வகுத்தலும் வல்ல தரசு. குறள்: காட்சி கெளியன் கடுஞ்சொல்லன் அல்லனேல் மீக்கூறும் மன்னன் நிலம். குறள் விளக்கம்: நீதி வேண்டி வருபவர் காண்பதற்கு எளியனாய், எவரிடத்தும் கடுஞ்சொல் கூறாதவனாய் இருந்தால் ஆளுவோனின் ஆட்சிப் பரப்பு விரிவடையும். குறள்: காட்சிக் கெளியன் கடுஞ்சொல்லன் அல்லனேல் மீக்கூறும் மன்னன் நிலம்.
குறள் இன்சொலால் ஈத்தளிக்க வல்லார்க்குத் தன்சொலால் தான்கண் டனைத்திவ் வுலகு. குறள் விளக்கம்: இனிய சொல்லுடன் பிறர்க்குக் கொடுக்கவும் அவர்களைக் காக்கவும் ஆற்றல் பெற்ற அரசிற்கு அது எண்ணிய எல்லாவற்றையும் இவ்வுலகம் தரும். குறள் இன்சொலால் ஈத்தளிக்க வல்லார்க்குத் தன்சொலால் தான்கண் டனைத்திவ் வுலகு. குறள் முறைசெய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட் கிறையென்று வைக்கப்படும். குறள் விளக்கம்: நீதிமுறை செய்து குடிமக்களைக் காப்பாற்றும் மன்னவன் மக்களுக்குத் தலைவன் என்று கருதி தனியே மதிக்கப்படுவான். குறள் முறைசெய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு இறையென்று வைக்கப்படும். குறள் செவிகைப்பச் சொற்பொறுக்கும் பண்புடை வேந்தன் கவிகை கீழ்த் தங்கு முலகு. குறள் விளக்கம்: குறை கூறும் தகுதிமிக்க பெரியோரின் சொற்கள் தனக்கு ஏற்பன அல்ல என்றாலும் வருவது எண்ணிப் பொறுத்துக் கொள்ளும் பண்புள்ள அரசின் குடை கீழ் இந்த உலகமே தங்கும். குறள் செவிகைப்பச் சொற்பொறுக்கும் பண்புடை வேந்தன் கவிகை கீழ் தங்கு முலகு. குறள் கொடையளி செங்கோல் குடியோம்பல் நான்கும் உடையானாம் வேந்தர் கொளி. குறள் விளக்கம்: தேவைப்படுவோர்க்குத் தேவையானவற்றைக் கொடுப்பது, எதிர்க்கட்சியினரிடமும் இனிதாய்ப் பேசுவது, நீதி விளங்கும் ஆட்சி செய்வது, மக்களைப் பாதுகாப்பது இவை நான்கையும் உடையதே அரசுகளுக்கு விளக்கு போன்றது. குறள் கொடையளி செங்கோல் குடியோம்பல் நான்கும் உடையானாம் வேந்தர் கொளி.